வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கடந்த 2 நாட்களாக எல்லோரும் பேசிக்கொண்டு இருக்கும் ஒரு விஷயம், மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் அவர்களுக்கும் சின்ன சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் போகிறாங்க. அங்கே இருக்கிற தொழில் அதிபர்களை சந்தித்து என்னென்ன பிரச்சனை உங்கள் தொழிலில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேசி நிதித்துறை அவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும்னு அவங்க எல்லா மாநிலங்களுக்கும் போகிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க. கோயம்புத்தூரில் தொழில் அதிபர்கள் சந்திப்பு நடத்துகிறாங்க. அந்த சந்திப்பில் அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் வராரு. அவர் அவருடைய பிரச்சனையை சொல்கிறாரு. ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு விதமாக ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க, கஸ்டமருக்கு பதில் சொல்ல முடியலை, எல்லா உணவுக்கும் ஒரே மாதிரி ஜிஎஸ்டி போடுங்கன்னு சொல்கிறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர். இந்த அம்மா வந்து ஜிலேபி, காஃபி, காரம்னு சாப்பிட்டுட்டு ஜிஎஸ்டி 12% சொன்னாக்கா எங்கள் கூட சண்டை போடுறாங்கன்னு கொஞ்சம் நகைச்சுவையாக சொன்னார். அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் ஜிஎஸ்டியை பற்றி பேசுனது தப்பே இல்லை. ஆனால் தொழில்துறையில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த இடத்துல எதுக்கு இந்த நகைச்சுவை? அவர் நகைச்சுவையாக பேசுகிறத கேட்டு எல்லோரும் தான் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் வானதி ஸ்ரீனிவாசனை பற்றி சொன்னது எதுவுமே உண்மை இல்லை. அப்படி இருந்தும் அவங்க எதுவுமே பேசலை. ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் நிர்மலா சீதாராமனை வச்சு செய்துட்டாருன்னு, நிர்மலா சீதாராமன் வெக்கமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு மீடியாக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மீடியாக்களில் இந்த மாதிரி செய்திகள் வந்ததை பார்த்ததும் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளருக்கு பயம் வந்துடுச்சு. அவர் நகைச்சுவைன்னு நினச்சிட்டு பேசுனது தவறாயிடுச்சுன்னு அவருக்கு அப்போ தான் புரியுது. உடனே வானதி சீனிவாசன் கிட்ட ஃபோனில் பேசி நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்க்கணும்னு கேட்டிருக்காரு. அவங்களும் வர சொல்லியிருக்காங்க. இவரும் வந்து அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரிடம் பெருந்தன்மையோடு தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு அவங்க செய்தது ரொம்ப மோசமான தவறான செயல். அவர் மன்னிப்பு கேட்டதை வீடியோ எடுத்து யாரோ வெளியிட்டு இருக்காங்க. இதை கூட சோஷியல் மீடியாவில் வேறு மாதிரி சொல்கிறாங்க. இவங்க தான் கூப்பிட்டு மிரட்டி அவரை மன்னிப்பு கேட்க வச்சு வீடியோ வெளியிட்டதாக சொல்கிறாங்க. அதற்கு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து, நாங்கள் அவர்களை கூப்பிடவில்லை, அவராக வந்து தான் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.